ஹாய், வணக்கம் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீர்கள்?
நலம் நலம் அறிய ஆவல்.
நலம் அறிய ஆவல்.
ஆஹ் என்ன கோப்பி டபுள் டபுளா ட்ரிபிள் ட்ரிபிளா என்ன குடிக்கிறீங்க?
Double double.
ஏய், எனக்கு இந்த வெக்கைக்கு கோபி வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், ஜூஸ் வாங்கிட்டு வா.
ஓகே, இந்தாங்கோ எல்லாரும் அடுங்கோ, இங்க கிட்ட எல்லாம் வந்திருக்கு.
Juice.
நன்றி.
இன்றைக்கு ஒரு முக்கியமான நாட்டை பற்றி, அதன் பிறந்த நாளை பற்றி நாங்கள் கொண்டாட இருக்கின்றோம். இன்று எங்கள் கனடா தேசம் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறது. இன்று விடுமுறையுடன் கூடிய ஒரு நல்ல நாள்.
Happy Canada Day.
Happy Canada Day.
உலகில் உள்ள அனைத்து நாடுகளில் இருந்தும் மக்கள் குடிபெயர்ந்து வாழ விரும்பும் நாடுகளில் கனடா தேசம் முன்னணியில் இருக்கிறது. அப்படி அப்படி வந்தாரை வாழ வைக்கும் எங்கள் கனேடிய தேசத்திற்கு இன்று பிறந்த நாள்.
நிச்சயமே
அது அந்த தேசத்துக்கு பிறந்த நாள் சொல்வதில் நாங்கள் பெருமை அடைகிறோம்.
தமிழராக
நிச்சயமாக கனடா தேசம் எப்படி உருவாகியது என்று பார்ப்போம். கனடா தேசம் வட அமெரிக்காவில் உள்ள ஒரு மிகப்பெரிய நாடாகும். அதன் பத்து மாகாணங்களும் மூன்று பிரதேசங்களும் அட்லாண்டிக் பெருங்கடலிலிருந்து பசிபிக் கடல் வரை அதன் எல்லையை நீண்டு பரவி வியாபித்திருக்கிறது. கனடா தினம் என்றும் டொமினிக்கன் தினம் என்றும் முன்பு அழைக்கப்பட்ட கனடா தினம் இன்று கனடாவின் தேசிய விடுமுறை நாளாக கொண்டாடப்படுகிறது, அனுஷ்டிக்கப்படுகிறது. கனேடிய கூட்டமைப்பின் ஆண்டு நிறைவை கொண்டாடுகிறது. இது ஜூலை முதலாம் தேதி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பிரிட்டிஷ் வட அமெரிக்கா சட்டமூல ஒப்பந்தம் இயற்றப்பட்டு அதன் பின்பு ஐக்கிய கனடா, நோவஸ்கோஷியா மற்றும் நியூ பிரவுன்ஸ்விக் ஆகிய மூன்று தனித்தனி காலனிகளாக இருந்த பிரதேசங்கள் ஜூலை முதலாம் தேதி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அரசியல் சாசனத்தில் ஒன்றிணைக்கப்பட்டு ஒரு நாடாக உருவாகியது. ஜூலை முதலாம் தேதி அந்த கனடா டேயை நாங்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து கொண்டாடி கொண்டு வருகிறோம். மீண்டும் Canada day, happy Canada day. இன்று இன்று விசேஷமாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்றும் வான வேடிக்கை என்றும் மக்கள் இந்த விடுமுறை நாளை மிகவும் குதூகலமாக கொண்டாடுகிறார்கள்.
ஹாப்பி பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சி- சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை சிவப்பு வெள்ளை நிறத்திலான உடைகளை உடுத்து அஹ், வீதிகளில் வலம் வரும் காட்சி ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும்.
ஓ, அதுதான் உங்க இங்க ஸ்காப்ரோ டவுன் சென்டர்ல இருந்து இந்த பிரிம்லி ரோட்டால் அப்படியே பெரிய ஒரு பரேட் நடக்கிறது இன்றைக்கு. அதுதான் நாக்கம் என்ன
யா, அதான் இங்க மட்டும் இல்ல, கனடாவில் உள்ள எல்லா இடத்திலும் நடக்கும். அதில் விசேஷமாக எங்கள் தேசத்தின் தலைநகரமாக விளங்கும் ஒட்டோவா பாராளுமன்றத்தின் முன்னிலையில் பிரம்மாண்ட மேடை அமைக்கப்பட்டு அங்கே சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறும்.
ஓட்டோவா.
பிரதம மந்திரி ஜஸ்டின் ட்ரூடோ உட்பட பல அரசியல் பிரமுகர்கள் பங்கேற்று நடத்தும் ஒரு சிறந்த விழாவாக கொ- கொண்டாடப்படுகிறது.
ஆமாம் ஆமாம். அது அது உண்மையா இந்த எங்கட நாட்டுக்கும் இந்த வந்த நாட்டுக்கு ஒரு நாங்கள் ஒரு உம், நன்றி
நன்றி.
விசுவாசமாக இருக்க வேண்டும்.
விசுவாசமான நன்றி கடனாக இருக்கணும். உண்மையா சொல்லுங்க சொல்லுங்க.
அது தவிர புதிதாக கனடாவுக்குள் வந்தவர்கள், நியூ கனேடியன்ஸ் என்று அழைக்கப்படும் புதிதாக வரவாளர்களுக்கும் அவர்கள் இன்று கனடா தினத்தன்று அவர்களுக்கு அஹ், நிரந்தர பதிவுடைமை கொடுத்து அவர்களையும் இந்த நாடு கௌரவிக்கிறது. நூற்றி தொண்ணூறு ரெண்டு நாட்டு மக்கள் சந்தோஷமாக வாழ இந்த கனடா தேசம் அஹ், நாமும் அஹ், அதில் ஒரு அங்கமாக ஒரு நாடாக இந்த வந்து புலம்பெயர்ந்திருப்பதில் சந்தோஷமும் மனநிறைவும் கொள்கிறோம். இந்த கனேடிய தேசத்தில் சந்தோஷமாக வாழ வாய்ப்பு கிடந்த கிடைத்தமைக்காக நாம் எல்லோரும் இந்த நாட்டிற்கு மிகவும் நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும். சொந்த நாட்டில் இல்லாத மனித சுதந்திரம் மிக்க இந்த நாடுகளில் இருப்பதை இட்டு அதன் அஹ், வளத்தை பேணி காப்பதிலும் எங்களுக்கு முக்கிய பங்கு இருக்கின்றது. எமது இனம் இந்த நாடுகளில் உள்ள வசதியை பயன்படுத்தி மேலும் முன்னேற வேண்டும் என்றும் இந்த வேளையில் திடசங்கற்பம் பூண வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். இளம் சமூகம் படிப்புத்தான் இந்த உலகத்தை ஆளும் ஒரு சக்தி. எனவே படிப்பிலும் முன்னேறி இந்த நாட்டில் தலை சிறந்த இடங்களுக்கு வர வேண்டும் என்றும் நாங்கள் உளமாற வாழ்த்துகிறோம். அடுத்து, உனது நிறம் என்ன, உனது பின்புலம் என்ன என்று நதி மூலம் நீர் மூலம் பார்க்காது உனக்கு என்ன திறமைகள் இருக்கிறது, உன்னால் இந்த நாட்டிற்கு என்ன செய்ய முடியுமோ என்று உனது ஆற்றலை உனது திறமையை மதித்து அதற்கு மரியாதை செய்யும் இந்த உயர்ந்த பணிக்கு இந்த நாட்டிற்கு நாங்கள் தலை வணங்க வேண்டும், பாராட்ட வேண்டும்.
நன்றி கடனாக இருக்க வேண்டும்.
ஆஹ் மீண்டும் இந்த புனித தேசத்தில் எங்களுக்கு வாழ கிடைத்தமைக்காக இந்த நாடு அரசியல் ரீதியில் முன்னேறி வெளிவிவகாரத்துறை அ- அ- அரசாங்கம் அரசியலில் மிகுந்த பொருளாதார தன்னிறைவை அடைய வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நாங்கள் வாழ்த்தி மீண்டும் HAPPY CANADA DAY.
இன்றைக்கு நாங்கள் ஆஸ் அ தமிழரை இந்த நாட்டில் வந்தோம். வந்ததுல நான் எங்கண்ட அஹ், தமிழர்கள் இந்த நாட்டில் வந்து வளர்ந்த வளர்ச்சிகளை பற்றியும் அந்த வ- அதாவது வந்து இந்த இப்படி ஒரு நிலைமைக்கு வந்தது காரணத்தை பற்றி நீங்களே யார் இருந்தா சொல்லுவோம் நீங்கள்.
எல்லாமே இங்க நாங்கள் வெறுங்கையோட வந்து நாங்கள் இந்த நாட்டில் இப்ப இவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கிறோம் என்று சொன்னால் அது இந்த நாடு எங்களுக்கு தந்த ஒரு சலுகை என்ன, அதை நாங்கள் சரியான பாதையில பயன்படுத்தினால் முன்னேற்றம் வந்திருக்கு. அதுக்கு இந்த நாடு எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்திருக்கு என்ன.
நிச்சயம் நிச்சயம் உண்மையா இந்த நாடு நாங்கள் இந்த அங்க புலம்பெயர்ந்து இந்த கனடாவுக்கு வந்த நாங்கள் அதுக்கு முதல் எங்களை பெத்த நாடு இலங்கையா இருந்தாலும் எங்களை வளர்த்து ஆளாக்கி பெருமையாக்கிய நாடு இந்த கனடா. என்னன்னு சொல்றது, கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு எத்தனையோ கஷ்டப்பட்டு எத்தனையோ எல்லாம் பட்டு பட்டு வந்து இன்றைக்கு நாங்கள் ஒரு நல்ல நிலையில இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு க மனிதராக நல்ல ஒரு ம ஒரு வாழ்க்கையில முன்னேற்றம் அடைந்த ஒரு சமூகமாக இன்றைக்கு கனடா இருக்கிறதுக்கு காரணம், இங்கே இருக்கிறதுக்கு காரணம் இந்த கனடா அந்த எங்க எங்களுக்கு ஒரு உன்னதமான பணி புண்ணிய பூமின்னு தான் சொல்ல வேணும்.
புண்ணிய பூமி.
அவர்கள் இந்த நாட்டில் வந்து நாங்கள் எங்கள்ட எந்த ஒரு நிறம் அவர் சொன்ன மாதிரி ஒரு பேதம் இல்லாமல் எங்களோட ப எங்கள்ட எங்கள்கிட்ட என்ன குவாலிஃபிகேஷன் என்ன தகுதி இருக்கோ அதுக்கான வேலையோ இல்லை நம்ம என்னத்தையும் செய்யக்கூடிய ஒரு நாடு இந்த இந்த நாடு. அதனால் தான் இந்த உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் இந்த நாட்டுக்கு வருவோம் என்று ஆசைப்படுகிறார்கள். ஆனால் கஷ்டம் இருக்கிறது, இருந்தாலும் இந்த நாட்டை எங்களுக்கு இன்றைக்கு இந்த நிலைமைக்கு உருவாக்கி தந்த இந்த எங்கள் வளர்ப்பு நாடான இந்த அப்பா நாட்டுக்கு நன்றி தெரிவிக்கணும்.
இந்த புண்ணிய பூமி மேன்மேலும் வளங்கொழிக்கும் பூமியாக உருமாற வேண்டும். இங்கு குடியிருக்கும் மக்களுக்கு மேன்மேலும் அவர்களின் சலுகைகளுக்கு உறுதுணையாக இருந்து செயல்பட வேண்டும் என்றும் இந்த நன்னாளில் நாம் எல்லாரும் கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க உன் புகழ், வாழ்க கனடா.
வாழ்க கனடா, வாழ்க Canada.
மீண்டும் Canada, happy Canada day.
மீண்டும் ஹாப்பி கனடா.
ஹாப்பி கனடானே இனி இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.